ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு மாசி மாதம் 30ஆம் நாள் புதன்கிழமை. நட்சத்திரம் அசுபதி மாலை 6:24 வரை, பிறகு பரணி. திதி வளர்பிறை சதுர்த்தி இரவு 1:26 வரை, பிறகு பஞ்சமி. மாத சதுர்த்தி. இன்று விநாயகப் பெருமானை வழிபட்டு அருளை பெறக்கூடிய நாள். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். வாருங்கள், 12 ராசிகளுக்கும் இன்றைய பலன், இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேசராசி, தொழில் வருமானம் சிறப்பான நாள். வேலையில் கடின உழைப்பு இருக்க வேண்டியது. குடும்பத்தில் சூழ்நிலை திருப்தியாக இருக்கும். மாலை முதல் கூடுதல் லாபங்கள் அனைத்திலும். ரிஷபராசி, உழைப்புக்கேற்ற வருமானம் இன்று உண்டு. தொழில் வேலையில் கூடுதல் சிறப்புகள். குடும்பத்தில் செலவு, சுப செலவு உண்டு. மாலை முதல் தொழில் சிறக்கக்கூடிய பொன்னாளாக இது இருக்கும். மிதுன ராசி, தொழிலில் லாபங்கள் அதிகம் உண்டு. வேலையில் தீவிர முயற்சி செய்யுங்கள். குடும்ப மேன்மை கண்டிப்பாக உண்டு. மாலை முதல் யோகமாக அனைத்து விஷயமும் இருக்கும். கடகராசி, அஷ்டம சனி நிலையில் இருக்கிறீர்கள். இன்னும் சில தினங்களிலே சூரியன் மீனத்துக்கு சென்றவுடன் அஷ்டம சனியின் தாக்கம் குறையும். இன்று தொழிலில் வேலை திருப்தி தரும். குடும்ப சூழ்நிலையில் இணக்கமாக போனால் நல்ல மகிழ்ச்சி உண்டு. தன்னம்பிக்கை ஜெயிக்கக்கூடிய நாள் சிறப்பாக இருக்கும். மாலை முதல் அனைத்திலும் வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசி, இன்று உற்சாகமான நாள் இருப்பீர்கள். முயற்சி நல்ல வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் விவாதம் செய்வது தவிர்ப்பது நலம். ஏனென்றால் கண்டக சனியாக இருக்கக்கூடிய அமைப்பு. மாலையில் கூடுதல் உற்சாகமாக உண்டு. கன்னி, மனதுப்படி தொழில் செய்வீர்கள், லாபம் பெறுவீர்கள். வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. சுப செலவுகளும் உண்டு. மாலை முதல் வேலையில் நல்ல உற்சாகமும் ஒரு திறனும் இருக்கும். துலாம் ராசி, தொழில் சிறப்பான நாள். இன்று முயற்சிகள் நன்றாக பலிதமாகும். வெற்றி தரும் நாளாக, குடும்ப சந்தோஷங்கள் கூடக்கூடிய நாளாக இருக்கும். மாலை முதல் தொழில் வேலையில் மிகுந்த உற்சாகம் பெறுவீர்கள். கிரக வெளிச்சங்கள், கிரக இருள்கள், இதை வைத்துத்தான் என்ற நாள் பலன்கள் சொல்லப்படுகிறது. தொழில், வேலை, குடும்பம், இந்த மூன்று தானே ஒருவருக்கு அவசியம். அதை வைத்து தான் இந்த பலன்கள் சொல்லப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிகம், முயற்சியுடன் தொழிலில் வெற்றி, வேலை சிறப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி. மாலை முதல் உங்கள் திறமையை பாராட்டு பெறக்கூடிய அற்புத நாளாக இது இருக்கும். தனுசு ராசி, தொழிலில் அதிர்ஷ்டம், லாபம் அதிகம்.
வேலையில் வெற்றியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கட்டும். பேசுவது நிதானமாக இருக்கட்டும். இரண்டாம் இடத்தில் உச்ச செவ்வாய். தூர செய்திகள் இன்று மாலை முதல் உங்களுக்கு ஒரு அனுகூலமாக இருக்கும். தூர செய்திகளால் லாபமும் அனுகூலமும் கண்டிப்பாக இருக்கும். மகரம், தொழில் சிறக்கக்கூடிய நாள். தூர தொழிலில் தூர பிரயாணங்கள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தை விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்றால் மகரத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சனி சுக்கிரன். மாலை முதல் தன்னம்பிக்கை கூடக்கூடிய அற்புத நாளாக இது இருக்கும். கும்பம், ஜென்மச்சனி, குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். முயற்சி ஸ்தானம் வலுத்துள்ளதாலே முயற்சியை வைத்து அனைத்தையும் சாய்த்துக் கொள்ளக்கூடிய நாளாக இது இருக்கும். மதியம் முதல் கூடுதல் முயற்சி உற்சாகமாக செயல்பட்டு லாபமான அமைப்பாக இது இருக்கும். மீனம், தொழில் வேலை லாபங்கள் சிறப்பு. ஒரே ஒரு நிதானத்தை மட்டும் கடைபிடிக்க வேண்டும். செலவினங்களை வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி தொழிலமைப்பு எல்லாமே நன்றாக தான் இருக்குது. இரண்டில் குரு, தொழில் வருமானத்திற்கு ஒன்றும் பஞ்சமில்லை. இன்றைய நாள் அனைவருக்கும் அற்புதமான நாளாக, யோககரமான நாளாக விளங்க வாழ்த்துகிறேன். கூடுதல் ஒரு ஜோதிட செய்தி, ஒருவருக்கு தொழிலா வேலையா என்று நாம் பார்க்கும் பொழுது வேலை லக்கணத்திலிருந்து 6ஆம் இடமும் தொழில் லக்கணத்திலிருந்து 10ஆம் இடமும் குறிப்பிடும். 10ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடமும் நல்ல வெளிச்சமாக இருந்தால் தசாபுத்திகள் அனுகூலமாக இருக்கும் பொழுது எல்லாவற்றுக்கும் லக்கணாதிபதி அவசியம் என்கிற முறையிலையும் 10ஆம் அதிபதி வலுத்து 6ஆம் அதிபதியை காட்டிலும் 10ஆம் அதிபதி அதிக வலுப்பட்டிருந்தால் வேலையை தொழிலை செய்யக்கூடிய அமைப்பாக இருப்பார். 6ஆம் இடம் வலுத்து 10ஆம் இடம், 6ஆம் இடம் வலுத்தாலே தொழில் செய்யக்கூடிய எண்ணங்களை தவிர்த்து வேலைக்கு சென்றால் போதும் என்ற அமைப்பிலே ஜாதகர் விளங்குவார். அதில் திறன் என்பது வேறு அமைப்புகள். ஆக தொழிலாக இரண்டும் செய்பவர்களும் இருக்கிறார்கள். வேலையும் செய்வார்கள், தொழிலும் செய்யக்கூடிய அமைப்பு 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் வலுத்திருக்கும். அவர்கள் இரண்டையுமே கண்ணு கருத்துமாக செய்து லாபம் ஏற்றுவார்கள் என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.